Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சித்திரை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் உச்ச பலத்தோட மேசமனையில் இருக்க, குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சத்தன்மையில் இருக்க, கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, மீனமனையில் சனி பகவான், புதன், சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்கள் இருக்க, இந்த மாதம் அதாவது சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்று, அதாவது 7/5/2025 அன்று புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அப்போ புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த சித்திரை மாதம் என்ன பலன், என்ன மாதிரி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாடு எது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதியோட பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவானும் பாக்கியத்தை தரக்கூடிய புதன் பகவானும் இணைந்திருப்பது யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். குரு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது மறைந்துள்ள பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். 6, 8ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? தொழிலில் திடீர் ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். கடனால சில நேரத்தில் அனுகூலம் ஆதாயத்தை தரக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டமாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு விற்கலன்னா விற்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். ராசி அதிபதி உச்சம், அதாவது ராசியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்க போய் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ எதிரி என்பது உண்டு.
கடன் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க, கடன் உண்டு, கடனுக்குள்ள போவீங்க. ஒன்று கடனை அடைப்பது அல்லது கடனை வாங்குவது, இப்படி கடன் என்கின்ற அமைப்புக்குள்ள இறங்கக்கூடிய தன்மை. குரு போய் எட்டுல மறைஞ்சிருக்காரே, எட்டில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரும், ஏதோ ஒரு வகையில் வரும். கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகும் ஒரு சிலருக்கு. குரு எட்டிலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனத்துக்காக பணத்துக்காக நீங்கள் வெளியே செல்லக்கூடிய அமைப்புகள், உங்க ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்புகள். அப்ப என்ன, தொழில் ரீதியான மாற்றங்கள், தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வெளியூரு, வெளி மாநிலம், வெளிநாடு, அந்நிய மதத்தினருடன் பழகுவது, அது அவர்களுடன் சில விஷயங்களில் நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட, அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். இப்போ ஆறுல போய் மறைஞ்சிருக்காரே, அப்போ இந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதுக்கள் இவங்கெல்லாம் போய் ஆறுல மறையிறது, உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது, ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்லது தான். அப்போ ஆறுல போகும்போது என்ன பண்ணும்? ஐந்துக்குரியவன் ஆறுல போறார், குழந்தைகளுக்கு வேலை கிடைச்சிரும். வீட்டுக்காக கடனை வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது உண்டு. ஏன்னா நாலாம் அதிபதி சனி அல்லவா, அவர் ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் தனக்கு மூன்றுல போய் உட்கார்ந்திருக்கார், வளர்ச்சி ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், விவசாயத்தில் லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்புகள், கல்வியில் மேம்பாடு, கல்விக்காக கடனை வாங்கக்கூடிய அமைப்பு, மேல் கல்விக்காக, அதாவது கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தங்கள். அப்ப கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய நிர்பந்தம் சில சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்ப தாய் என்கின்ற அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப தாயினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ 4 என்பது தாய், 6 என்பது நோய் ஸ்தானம்ங்கிறதுனால தாயினுடைய ஹெல்த்து ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய சுகஸ்தானாதிபதி ஆறுல இருக்கார், சுகத்தை கெடுத்துக்க கொள்ளக்கூடாது. சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றியமையாதது என்பதை மனதில் ஆழமாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உண்டா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? குரு பகவான் போய் 8ல மறைஞ்சிருக்காரே, ஆனா குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? என்ன இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் 8லிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அந்த 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார் தனது 9ஆம் பார்வையாக. அப்போ நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப ஸோ அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். எவ்வளவு அலைச்சல், திருச்சல், டென்ஷன், குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பிறந்தாலும் அதில் ஒரு சில தொந்தரவுகள், குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் இல்லாமல் குழந்தைகளோட சில கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளுடைய ஹெல்த்தில் தன் பேச்சை கேட்கல, நல்லா படிக்கல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் குழந்தைகளால் ஒரு இக்கணை வைத்து கொண்டு குழந்தைகளால் ஒரு மன கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருந்த, அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு வெளியில போய் இருந்து படிக்கக்கூடிய தன்மை, இப்படி ஏதாவது ஒரு கஷ்டங்களை அனுபவித்து கொண்ட இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த சித்திரை மாதத்தின் இறுதியிலிருந்தே குழந்தைகளோடு ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய, குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய, உங்களால் குழந்தைகளுக்கும் குழந்தைகளால் உங்களுக்கும் நல்ல பல அனுகூல மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், ஏன்னா குரு பலன் இல்லை, நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு திருமணம் ஆகலை, அல்லது ஏதோ ஒரு குழந்தை ரீதியில் பிரச்சனை, திருமணம் ஆகியும் குழந்தை செல்வம் கிடைக்கல, ஸோ இந்த மாதிரி திருமணமே ஆகலை அப்படிங்கிற ஒரு கவலைங்கிறது இருந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் மாறப்போகிறது. இந்த சித்திரை மாத தொடக்கத்தில் இருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏன்னா லாபாதிபதியாகி இருக்கக்கூடிய சூரியன் 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கும்போது தன்னம்பிக்கையை வளர்த்தும், அதிகாரத்தை வளர்க்கும், நீங்கள் நினைத்த மாதிரி அதுக்கான வரன் அமைய பெறும். குரு 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். 9ஆம் இடத்துக்கு போயிட்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்விலிருந்து தன்னம்பிக்கை வளரும், ராசி புனிதமாக போகிறது, நெகட்டிவ் எண்ணங்கள் அத்தனையும் விலக போகிறது. எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ, எதையெல்லாம் நடக்கலை என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ, மனவேதனை, உள்ள வேதனை, ஹெல்த்தில் பிரச்சனை, எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரியான ஒரு தன்மை. ஸோ இப்படி ஏதாவது மனக்குமரல்களோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அத்தனையும் புனிதமாக போகிறது. நல்ல நெறி, நல்ல நடத்தை, நல்ல மனிதர்களின் தொடர்புகள், குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், குலதெய்வத்தினுடைய அருள், இப்படி எண்ணற்ற வகையில் அந்த ராசிக்கு லக்னத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு தொடக்கம் தான் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
அதே போல இந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அல்லவா? அங்கே போய் குரு அமருவது ரொம்ப நல்லது. 9ஆம் இடம் என்பது என்ன? கடவுளினுடைய அனுகிரகம் அல்லவா? கடவுளினுடைய பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும், புனித யாத்திரைகள் செல்வீர்கள், கோயில் திருப்பணிகளை, அதாவது கோயில் அந்த குரு லக்னத்தை பார்க்குதல்லவா, ஆன்மீக எண்ணங்களை தூண்டும், ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாடு எடுத்துக்கொள்வீங்க. கோயில் திருப்பணி முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு பெரிய மனிதர் என்ற போர்வையில் முன்னிருந்து நடத்தக்கூடிய தன்மைகள். ஸோ இப்படி சில பொதுநல விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி உங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய, உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சித்திரை மாதம் நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதே, அப்ப பணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து விடுமானா? நிச்சயமா இல்லை. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் திக்பலத்தோடு வலிமையாகத்தான் இருக்கிறார். அதனால தனத்துக்கு எந்த பிரச்சனை இருக்க போவதில்லை. தனம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொண்டாலே போதும், மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்தின் மூலமாக நல்லவைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும். கூட்டாளிகளால் இருந்து வந்த தொல்லைகள் விலகும். ஒரு சில இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம சொந்த தொழில் செய்யக்கூடாது, இதுவரைக்கும் வேலை பார்த்தது போதும், தான் அப்படிங்கிற நான் உழைச்சு எனக்காகவே எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஸோ அந்த எண்ணம், ஒரு சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் வந்ததுன்னா அதுக்குடைய கொடுப்பினை இருக்காங்கிறது பாருங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா 6ஆம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார், கடனை உருவாக்கிவிடும். கடன் என்கின்ற விஷயத்தில் உங்களுக்கு ஆட்படுத்தும். நல்ல கடனோ, அதாவது என்ன நல்ல கடன் என்ன, ஒரு தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஒரு கடனை வாங்குறது ஒரு நல்ல கடன் தான், அதில் தப்பு கிடையாது. அதே சமயத்தில் சுப செலவுகள், திருமண செலவுகள், குழந்தைகளுக்கான படிப்பு செலவுகள், அல்லது ஒரு வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இல்லை ஒரு இடத்த வாங்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் செலவுகள் கடன்களை உருவாக்கும். ஸோ நல்ல கடனாக வளர்த்து கொள்வது நல்லது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் போய் 6ஆம் இடம் என்கின்ற எதிரி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நல்லபடியாக ஒரு டெம்ப்ட் ஆகாமல், ஒரு கோபப்படாமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று அம்மனை, உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமி, ஒரு நல்ல அனுகூலமான அழகாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை அம்மனை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் அங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த சித்திரை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும். ஒரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க.
அப்போ தசாநாதன் புத்திநாதனுடைய அடிப்படையில் 80லிருந்து 85% பலன் நடக்கும். இந்த கோச்சார் ரீதியின் அடிப்படையில் 15லிருந்து ஒரு 20% பலன் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது உங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? சரி, அப்படி இருக்குதுன்னா எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சா நமக்கு நன்மையை தரும், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இப்போ வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட இருக்கிறேன், எப்போ இது சரியாகும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, திருமண தடையாகவே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.